இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்காக எங்கள் செடியிலேருந்து ஒரு பத்து கத்திரிக்காய் கிட்ட பறிச்சுட்டு வந்தேன். அது எல்லாத்தையுமே போட்டு தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது மாதிரி அடிப்பக்கமாக நாலு நாளாக நாலு பீஸாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இங்கே மேலே காம்பில் வந்து இது போல் கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக காம்பு விட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இதை ஃபஸ்ட்டே அரைஞ்சி வச்சுட்டேன். அடுத்தது ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சூடானதுமே அதில் ஏற்கனவே அரைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏன்னா எண்ணெய் பயங்கரமாக தெறிக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு நார்மலாகவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் வத்த குழம்புனா ரொம்பவே இஷ்டம். பிரியாணி வேணுமா வத்த குழம்பு வேணுமான்னு கேட்டால் நான் வத்த குழம்புன்னு தான் சொல்வேன். அந்த அளவுக்கு எனக்கு வத்த குழம்பு ரொம்பவே பிடிக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்ததுமே கத்திரிக்காய் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அந்த வாணல்லையே ஃபஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஆனியனை வதக்கிட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு பத்து போல் பூண்டு பல்லும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுமே அதை அரைச்சிட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். பூண்டு பல் போடும்போது இஞ்சியும் கூடவே சேர்த்து போடணும். அண்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் போடலாம், சின்ன சின்ன பத்தையாக. ஓகே, இப்போது நல்லாவே வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். அடுத்தது இவங்களை எடுத்து அரைச்சிட வேண்டியது தான். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு ஃபஸ்ட்டு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே வெந்தயம் சேர்த்துட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இதை செஞ்சுட்டே இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இதில் கொஞ்சம் லைட்டாக வேறு மாதிரி இருக்கும் வீடியோ. அடுத்தது ஃபோனோட லைட்டை வச்சு தான் ஃபுல் வீடியோவுமே எடுத்தேன். இப்போது வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. அடுத்தது இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் தேவையான அளவு உப்பு அண்டு வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் எடுத்து அது கூடவே ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போது த கொஞ்சம் எண்ணெய் வந்து வெந்து ஒதுங்கி வரும். இந்த நேரத்தில் நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் விட்டேன் கொதித்து வர்றதுக்காக. இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா அதில் நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, குழம்பு நல்லாவே கொதித்து வந்துட்டுருக்கு.
இப்போ கொஞ்சம் கட்டியாகவும் ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் கத்திரிக்காவை போட்டிருக்கேன். கத்திரிக்காய் ஏற்கனவே நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துருக்கோம். அடுத்ததில் கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு இறக்கிட வேண்டியது தான். ரொம்பவே சுவையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.